அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற பிப்ரவரி 8ஆம் தேதி நடக்க இருக்கின்ற வேளாளர்கள் அரசியல் அங்கீகார மாநாடு, விருதுநகர் மண்டல மாநாடு, அதற்குண்டான ஆயத்த பணிகள் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர், கூமாம்பட்டி, வத்ராப்பு, சேதுநாராயணபுரம், குன்னூர், பட்டம்புதூர், ஆவுடையாபுரம், வாடியூர், கன்னிசேரி, ராமலிங்கபுரம், இத்தனை கிராமங்களை பார்த்துருக்கோம். இன்னும் விருதுநகரில் ராஜபாளையம், சாத்தூர், அருப்புக்கோட்டை இந்த ஏரியா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. நமது உறவுகள் இந்த மாநாட்டை பற்றி வருகின்ற தகவல்களை பகிர்ந்து இன்னும் அதிகமாக அனைவரும் தெரியும் விதமாக அரசியல் தலைவர்கள், அரசியல் இருக்கக்கூடிய நமது உறவுகள் இந்த மாநாடை பற்றி வியந்து பார்க்கும் அளவிற்கு அதிகமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மாநாடு தான் இந்த வேளாளர் சமுதாயத்தின் அரசியல் அதிகாரத்தை மீட்கக்கூடிய மாநாடாக அமையும் என்பதை கூறிக்கொண்டு, இரவு பகல் பார்க்காம இந்த மாநாட்டோட வெற்றிக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கே தெரியும், மாநாடு என்பது சாதாரண விஷயம் கிடையாது. மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை செலவழித்து பண்ணக்கூடியது. மக்களை நம்பி, உங்களை நம்பி, இளைஞர்களை நம்பி இந்த மாநாட்டு பணியில நாங்கள் இறங்கியிருக்கோம். எங்களுக்கு அதிகமாக நன்கொடை, அந்த மாநாட்டுக்கு உண்டான வால் போஸ்டர், ஃப்ளெக்ஸு, இதெல்லாம் பணிகளுக்கு பொருளாதாரம் தேவைப்படுது. இந்த வேளாளர் அரசியல் அங்கீகார மாநாடு வெற்றி மாநாடாக மாற்றுவதற்கு உங்களுடைய பங்களிப்பும் வேண்டும் என்று கூறிக்கொண்டு, எந்தெந்த கிராமத்தை நாங்கள் பார்க்க வேண்டும், எந்தெந்த உறவுகளை நாங்கள் பார்க்க வேண்டும் என்ற தகவலையும் நீங்கள் இதில் பதிவு பண்ணுங்க. உங்களுக்காக, எதிர்கால சந்ததிகளுக்காக, நம் வீட்டு பெண் பிள்ளைகளுக்காக இந்த மாநாடு வெற்றி மாநாடாக முழங்கும்.